Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. நேத்திக்கு தேய்பிறை பஞ்சமி மாசி மாதத்தில் வர்றதால இன்னமும் ஸ்பெஷல் கூட. அதனால் வாராகி அம்மனுக்கு இந்த தேய்பிறை பஞ்சமிக்கு அபிஷேகம் செஞ்சுருக்கேன். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வாராகி அம்மனுக்கு மாலை நேர வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் உகந்தது. பஞ்சமி திதி எப்போ ஆரம்பித்தாலும் சரி, அந்த பஞ்சமி திதியானது இரவு தங்கும் அந்த நாள் தான் கணக்கு. அடுத்த நாள் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னா அன்னைக்கு இரவு நேர வழிபாட்டை நம்மளால் செய்ய முடியாது. ஆனால் அந்த பஞ்சமி நேரம் இருக்கிறதுக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பொதுவாக வாராகி அம்மனுக்கு இரவு நேரங்களில் பலம் அதிகம் அப்படிங்கிறதால மாலை 6 மணிலிருந்து 8 மணிக்குள்ளாராக அம்பாளை வழிபாடு செய்வது உகந்த நேரமாக கருதப்படுது. அதனால எப்பவுமே பஞ்சமி திதி ஆரம்பிச்சது அப்படின்னா அந்த நாளுடைய மாலை நேரத்தை நீங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டு அம்பாளை வழிபாடு செய்யுங்க. அம்பாளுக்கு இன்னைக்கு 3 வகையான அபிஷேகம் செஞ்சுருக்கேன். மாதத்தில் ஒரு அபிஷேகம் செய்ய முடியும், அப்படி இல்லை 2 வளர்ப்பிறை தேய்பிறை 2 பஞ்சமிக்குமே எங்களால் அபிஷேகம் செய்ய முடியும் அப்படின்னாலும் கூட நம்ம வந்து தாராளமாக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளில் செய்ய முடியும், ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்ய முடியும், அமாவாசை பௌர்ணமி திதிகளில் செய்ய முடியும் அப்படின்னா நமக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு உகந்த நாட்களாக நமக்கு இருக்கோ அந்த நாட்களில் நம்ம அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். பொதுவாக மாதத்தில் ஒரு அபிஷேகமாவது அம்பாளுக்கு வீட்டில் செஞ்சிடணும். அப்படி செய்யாமல் இருக்கக்கூடாது. சிலை வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் அபிஷேகம் அப்படிங்கிறது அத்தியாவசியம். நான் நிறைய வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். நம்மளால் சில காரணங்களால் அந்த நாளை, அதாவது ஒரு குறிப்பிட்ட நாளை நம்ம தவற விட்டுடுறோம் அப்படின்னா கூட அடுத்து வரும் ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்கான டேஸ் இருக்கும். ஒரு வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், அல்லது அம்பாளுக்கு ரொம்ப உகந்த பஞ்சமி நாளாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் கூட இந்த பௌர்ணமி, அமாவாசை இது போன்ற நாட்களில், செவ்வாய்க்கிழமைகளில் இப்படி நம்ம வந்து அபிஷேகங்களை முடிச்சுக்கலாம். அதுக்காக நம்ம இந்த நாளை தவற விட்டுட்டோம் அப்படிங்கிறதால அந்த மறுபடியும் அபிஷேகம் செய்யாமல் இருக்கக்கூடாது. அதனால் முதல்ல அபிஷேக வழிபாடு அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அதை தவறாமல் கடைப்பிடிக்கணும். அப்போ தான் அந்த விக்கிரகங்களில் அந்த தெய்வத்துடைய சக்தி எப்பவுமே வந்து நிரந்தரமாக இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளேயும் வந்து ஒரு நேர்மறை ஆற்றலானது இருக்கும். அந்த தெய்வ சக்தியானது அங்கே நிலைத்து இருக்கும். அதனால் சிலை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு வாங்கி வச்சுட்டு அபிஷேகம் செய்ய தயங்காதீங்க. எப்பவுமே அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வந்து பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், இது 3 வகையான அபிஷேகங்கள் தான் செஞ்சுருக்கேன். ஏதாவது ஒரு அபிஷேகம் கூட நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் செய்யலாம். மஞ்சளாக இருக்கலாம், சந்தனமாக இருக்கலாம், குங்குமமாக இருக்கலாம், அல்லது வாராகி அம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச மாதுளம்பழம் அபிஷேகமாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் கூட பால் அபிஷேகம், தயிர், ஏதாவது ஒன்று நம்மளால் என்ன இருக்கோ வீட்டில் அப்போதைக்கு என்ன இருக்கோ அந்த பொருளை வச்சு நம்ம அபிஷேகம் செய்யலாம். பொதுவாக 32 வகையான அபிஷேகங்கள் கடவுளுக்கு உகந்த அபிஷேகங்களாக இருக்குது. அதில் பெரும்பான்மையான அபிஷேகங்கள் 16 வகை அபிஷேகங்கள் தான். இந்த 16 வகை அபிஷேகங்களில் ஏதாவது ஒரு வகையான அபிஷேகங்கள் நம்ம வீடுகளில் செஞ்சுட்டு வரலாம். நம்மளால் தினந்தோறும் அபிஷேக வழிபாடு செய்ய முடியாது. ஆனால் வாரத்தில் ஒரு நாளாவது, 15 நாட்களுக்கு ஒரு நாளாவது, அல்லது மாதத்தில் ஒரு நாளாவது இப்படி நம்ம வந்து கணக்கு வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப எளிமையாக ரொம்ப நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு வழிபாடு செய்யுங்க. வாராகி அம்மனுடைய அந்த சேரீ கட்டுற வீடியோ வந்து நான் ஆல்ரெடி பதிவு கொடுத்துருக்கேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க எப்படி சாரீ வந்து கட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பதிவில் வந்து நான் 2 மெத்தடில் சாரீ கட்டியிருப்பேன். ஸோ இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இந்த தடவை ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. இந்த மெத்தடையுமே நான் வந்து சீக்கிரம் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டினியூஸாக நம்மக்கிட்ட கேட்குற கேள்வி, வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறது நம்ம வீட்டுக்கு வந்து கரெக்டாக, வீட்டில் வாராகி அம்மன் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றின நிறைய வீடியோஸ் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆன்மீக பயணத்தில் இருக்கிற நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதனால ஒரு சந்தேகத்தின் பெயரால் ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது தவறான விஷயம். ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. செய்யலாமா வேணாவா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே அந்த இடத்துல வேணாம். எந்த தெய்வமும் நம்மை காக்கக்கூடிய தெய்வங்கள் தான். எந்த தெய்வமும் பக்தர்களை அழிக்கக்கூடிய தெய்வமாக எதுவுமே கிடையாது, புராணங்கள்லே கிடையாது. அதனால இந்த தெய்வம் நம்மை காப்பாற்றும் அப்படின்னு எந்த தெய்வத்தை நீங்க முழுமையா நம்புறீங்களோ அந்த தெய்வத்தை தாராளமா வழிபாடு செய்யுங்க. எந்த தெய்வத்திற்கும் இது இந்த வம்சத்தை அழிக்கக்கூடியது அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. அதனால நம்பிக்கை தான் எல்லாம். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சா யம பயம் போக்குவாள், எதிரிகள் தொல்லை நீக்குவாள், கோர்ட் கேஸ் போன்ற வழக்குகளிலிருந்து நம்மை விடுவிப்பாள். அதே போல தவறான செயல்களை நம்ம வந்து செய்ய விடாம தடுத்து நிறுத்துவாள். ஸோ இத்தகைய தன்மை வாய்ந்தவள் வாராகி அம்மன். பொதுவாகவே வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்க மனதளவில் ரொம்ப தாய்மை குணம் படைத்தவள். ஆனால் வலிமையில் மிகவும் சக்தி வாய்ந்தவள். அதாவது மிருக பலமும் தேவ குணமும் படைத்தவள் வாராகி அம்மன். தன்னுடைய பக்தர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவ வந்து முன்னின்னு காப்பாற்றுவா. ஒரு நிமிஷம் கூட நம்ம தயங்கவே தேவையில்லை. எப்பேற்பட்ட சூழ்நிலையில நம்ம எப்பேற்பட்ட இக்கட்டான காலகட்டத்திலும் கூட அந்த அம்மனை நினைத்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டா போதும், அந்த இடத்துல அந்த நிமிஷத்துல அவ செஞ்சு முடிப்பான். இதை நான் கண் கூட என் வாழ்க்கையில உணர்ந்த விஷயங்கள். அதனால மறுபடியும் மறுபடியும் வாராகி அம்மனை வழிபாடு செய்யலாமா, வாராகி அம்மனை வழிபாடு செய்யலாமான்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காதீங்க. எனக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. பொதுவா வாராகி அம்மன் மாதிரி ஒரு மென்மையான தெய்வம் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு தாய்மை குணம் படைத்தவள். அம்மா அப்படிங்கிற வார்த்தைக்கு உடனடியாக செவிமடுப்பவள் வாராகி அம்மன். அதனால தாராளமா வழிபாடு செய்யுங்க. அவள் நம்மை கண் இமை போல் காப்பவள், தாய்மை குணத்தோடு பார்ப்பவள். அவ பார்க்கறதுக்கு மட்டும்தான் அப்படி ஒரு உருவத்தோட நமக்கு காட்சி கொடுப்பாளே தவிர, ஆனா தன்னுடைய பக்தர்களை காப்பாற்றுவதில் அவளுக்கு இணை எவரும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்க உடனே அந்த நிமிஷத்துல வந்து நிக்கிறவ வாராகி அம்மன். அதனால தைரியமா வழிபாடு செய்யுங்க. வாராகி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு. பஞ்சமி திதிகளில் வழிபாடு செய்யறது இன்னமும் சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.